வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். நேற்றே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 3க்கு 1 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்து நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது அந்த மாதிரி வைக்கலாம். ஏன்னா அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு டிஎலுடைய ட்ரா தான் இருக்குது. டிஎல் வந்து நமக்கு 26வது ட்ரா போயிட்டுருக்கு. நாளைக்கு 26வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினா கூட நாளைக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 013 அப்படிங்கிற நம்பரை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 613 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. போன வாரம் அடிக்கப்பட்ட வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்டது 612. சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா போன வாரமும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், 613, 612, 013, 613, 200, 612 அப்படிங்கிற நம்பர் வரிசையாக ஒரே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பட் அந்த மாதிரி மறுபடியும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். அதுபோக 26வது ட்ரா அதுலேயும் ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. நமக்கு ஆல்மோஸ்ட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய வாய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பேஸாக பார்க்கும்போது இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. நமக்கு வந்து ஏற்கனவே ஆறாம் நம்பர் வந்து ஒரு 5 நாள் தான் ஆச்சு வந்துருந்துச்சு. அடுத்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நாள் தான் இருந்துச்சு. சி போர்டு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 நாள் தான் இருந்துச்சு. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். வேறு ஒன்றும் புதுசாலாம் பெண்டிங் நம்பர் எடுக்கவே இல்லை. நமக்கு வந்து இப்படி வந்து இப்படி வந்துருந்துச்சு, அவ்வளோதான். வேறு எதுவும் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு நம்ம எதிர்பார்த்தபடி ஒன்றாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆனிச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் ஏதாவது 1 அல்லது 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒன்று தான் வரக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் அது மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 12, ரெண்டு போர்டுமே பெண்டிங் நிற்கிது. அது போக அஞ்சாம் நம்பர் வந்து இன்றைக்கி 5 நாளாக வந்து நமக்கு எடுத்துட்டாங்க ஒன்றாம் நம்பர். இது போக ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 1, பி போர்டில் 10, சி போர்டில் 6. சரிங்களா? அப்போ பார்த்தா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ஒரு போர்டு மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் 10 நாளாக இருக்குது. அது இன்னையோட சேர்த்தினா 11 நாளாச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 79, இன்னையோட 80 நாளுக்கு பக்கம் ஆயிருச்சு. பி போர்டில் வந்து நமக்கு 0, நமக்கு 0னா நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 12, என்னோட 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21, சி போர்டில் வந்து 27. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். மூணு போர்டுமே நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. மூணு போர்டு பெண்டிங்காக இருந்தால் நாளைக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக நாலு நம்பரை ஃபோக்கஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அது மாதிரி நாலு நம்பரை ஃபோக்கஸ் பண்ணி ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அது போக நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 58 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2 நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக தான் பெண்டிங். 59 நாள் 60 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்முடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா இன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 60 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. அஞ்சாம் நம்பர்லாம் கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்துருந்துச்சு 5 நாளாக பெண்டிங். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங், இன்னையோட 4 நாள், சி போர்டில் வந்து ஒரு 5 நாள். சரிங்களா? ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வர மாதிரி தெரியுது. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் என்னையோட 3 நாள், பி போர்டில் வந்து 26 நாள், சி போர்டில் ஒரு 4 நாள் பெண்டிங். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மட்டும் நமக்கு 7 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. 25 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட 4 நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து ஒரு 6 நாள் ஆச்சு, 6 நாள் என்னோட 7 நாள், சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 20 நாள். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 20 நாள் பெண்டிங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா போன மாதத்துலேருந்து 15 நாளைக்கு மேலேருந்து எட்டாம் நம்பர் நமக்கு கிடைக்கவே இல்லை. சரியா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துருச்சு, இன்றைக்கி 1. பி போர்டில் இன்னும் ஒரு 9 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக ஒரு 2 ட்ராக்கு முன்னாடி வந்துருச்சு, அது வந்து நமக்கு 2. சரியா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 7 41 என்னோட 42 நாளைக்கு பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பி போர்டில் வந்து ஒரு 5 நாள், சி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக 2 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு 1, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் இதை தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கான வின்னிங் நம்பர் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்க. ஏன்னா டிஎல்லை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு 613 தான் நமக்கு கொடுத்தாங்க. 613 அப்படின்னு தான் கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனி வந்து 612ன்னு கொடுத்துட்டாங்க. ட்ரையல் நம்பர் 013ன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு மறுபடியும் வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறாங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்கை வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் சேம் டைம் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 613 அடிச்சாங்க இல்லையா, 612. இப்போ 612க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால், எனக்கு ரொம்ப அதிகமாக வந்து விழுகக்கூடிய நம்பரில் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு ரெண்டாம் நம்பர் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. காரணம் என்னென்னா 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ரெண்டாம் நம்பர் பேசிக்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா 6க்கு 2 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது ரெண்டாம் நம்பர் அப்படின்னா தாராளமாக எடுங்க. ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா ஆறாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்து மூணாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் நமக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 8க்கு 2ன்னு கொடுத்தா 3க்கு 2ன்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுனாக்கா நமக்கு 6க்கு 2 1க்கு 2, அதே போல் நமக்கு மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கு வந்தாச்சு. ப்ளஸ் அது போக ப்ளஸ் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணாம் நம்பர் கொண்டு வரோம். எதுக்கு மூணாம் நம்பர் கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டால், நமக்கு நாலாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக ஒரு 6க்கு 3 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறத நம்ம வந்து தெளிவாக கொண்டு வரோம். 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் ஆறாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ இந்த போர்டில் ஏதாவது ஒரு இடத்துல மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதுபோக ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 80 நாள் பெண்டிங்கு, ஒரு நாள் ரெண்டு நாளில் 80 நாளைக்கு மேலே பெண்டிங் இருக்குது. அப்படி அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை 80 நாள் பெண்டிங் இன்றைக்கி கூட எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 6க்கு 3ங்கிறதும் செட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது திரும்ப ரிப்பீட்டடாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு இடத்துல இங்கே மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா 013 அப்படிங்கிற நம்பரும் நமக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. ஏன்னா 613 போன வாரமே நமக்கு கொடுத்துருந்தாங்க. சரியா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டாம் நம்பர் மாற்றி எழுதிட்டோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து 2. சரியா? அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 2ங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரியா? அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படிங்கிற ஒரு சில நம்பரில் நாலாம் நம்பருக்கான ஸ்பெசிஃபிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாலாம் நம்பரும் நமக்கு இங்கே வரணும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் நாலாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன் நாலு நம்பர் கொடுக்கணும்னா 6க்கு 2ங்கிறது 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி தான் நான் 2க்கு 4ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு 2க்கு 4, 1க்கு 4, 6க்கு 4ங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் நாலு நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். நாலாம் நம்பருக்கான ஸ்பெஷலான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். நாலு நம்பரும் எக்ஸாக்டாக வரலாம். அதாவது 3 2 4 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. இது பர்டிகுலராக இந்த ட்ராவில் வந்து நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 612க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப பிரதானமான ஒரு நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் உங்களுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. அதே சேம் தான் ஆறாம் நம்பரும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சி ஆறாம் நம்பர் கிடச்சிது. இன்றைக்கி ட்ரா நம்பரில் ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து ட்ரையல் நம்பர் வருது. இதில் வந்து நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 612 அதுலேயும் ஆறாம் நம்பர் இருக்குது. போன வாரம் அடிக்கப்பட்ட 613 அதுலேயும் ஆறாம் நம்பர் இருக்குது. பட் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு 6 3 2 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 63 24 அப்படிங்கிற நம்பரு நமக்கு இந்த ட்ராவில் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.